ஹலோ ஹாய் மக்களே, welcome back to my channel. இப்போ வந்து கல்யாணத்துக்கு பந்தக்கால் வேலை நடந்துட்டு இருக்கு, பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாம் சைலண்ட்டாக என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் வாங்க.
மாமி குத்து குத்தா வாரி வைக்குதுடி மஞ்சள்.
என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு கேளுங்க. அவங்க பேசிட்டேன், எதுவுமே பேச மாட்டாங்க ரெண்டு பேரும். சைலண்டாக போட்டு வச்சுருக்காங்க.
என்ன பேசணும்?
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டது. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
நாங்க எங்க மகளுக்கு நலங்கு வைக்க போறோம். அதுக்காக நாங்க வந்து பொட்டு வைக்கிறோம், பொட்டு வைக்கிறோம்.
என்ன பேசுறாங்க? அப்படி இல்ல, அக்கா வந்திருக்கேன்டா, அந்த மாதிரி பேசுறாங்க.
எங்கடா இருக்கிற? அக்கா வந்திருக்கேன்டா.
ஓ குரலி வித்தையா?
ஏய், எங்க மகளுக்கு நாளைக்கு கல்யாணத்துக்காக நாங்க நலங்கு வைக்கிறோம்.
திரும்ப திரும்ப பேசுறீங்க, திரும்ப திரும்ப பேசுறீங்க, திரும்ப திரும்ப பேசுறீங்க, திரும்ப திரும்ப பேசுறீங்க, திரும்ப திரும்ப பேசுறீங்க.
A few moments later.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
அப்படிதான் உட்காந்துக்கிறாங்க ரெண்டு பேரும். காதுல பாரு,
இப்போ பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நட போகிறாங்க. காலையில் ஆயிடுச்சு மக்களே.
ஜிம்மிற்கு போகாமல் எடையை குறைக்க வேண்டுமா?
என்ன தினேஷ் அம்மா மாதிரி பார்க்க தான் பல்கா இருக்கும்.
அச்ச தேர ஓட்டம்.
ஆளு கடகடன் ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
அம்மா விட்டு போறேன்னு ஜுரம் வந்துச்சு. போடு, ஐம்பத்தோரு புள்ளியில போடு மவளை.
கல்யாண வேலைலாம் பயங்கரமாக நடந்துட்டுருக்கு. நம்ம கல்யாணம் பொண்ணு எங்கே போனாங்க? என்ன இங்கே வந்து உக்காந்துக்கிறாங்க?
ஏதாவது பேசணுமா? பேசுகிற கண்டிஷன் இல்லை.
கல்யாண பொண்ணு நீங்கள் தானே?
கல்யாணம் பொண்ணு நான் தான்.
நான் நிக்கிறேன், முடிச்சு நிக்கிறேன். தினேஷ் அம்மா, ஆ புள்ளையார் எங்க வைக்க? அந்த இதுக்கிட்ட வரும்போது கையெடுத்து இந்த இடத்துல மட்டும். ஆமா ஆமா,
இங்கே
அந்த பக்கம்.
காலையில நல்ல நாதஸ்வரம் வாசித்தாருங்க.
ஆமா, இதெல்லாம் போடமா போட, டக டக டகன்னு மோளம் அடிக்க.
போன்ல போடுங்க.
ம். இல்ல, நாதஸ்வரம் அது அதெல்லாம் போட்டா நல்லா இருக்கும்.
காலையில அதுதான் போட்டுருந்துச்சு வெளியில. செம்மையா இருந்துச்சு. போடுமா.
இதோ இதோ போடுறாங்க போடுறாங்க. நீ தானம்மா போடுற?
தேடுறேன்.
நாதஸ்வரம் போடு, நாதஸ்வரம். இல்ல, மங்கள வாத்தியம்னு போட வந்துரும்.
போடுங்க, பரவாயில்ல. போடுமா, குளிக்க தானே போறேன். நல்லா
சரி, போ, எங்க போ.
இரு இரு, திரும்ப மூஞ்சி காட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.